Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ALP மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற தகவல் எல்லாருக்குமே ஒரு டைமில் உபயோகமாக இருக்கும். எதை பற்றி பேச வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தோன்னா, பண தேவை பூர்த்தி செய்யக்கூடிய பரிகாரம் என்ன? ஒரு சிலருக்கு பண தேவை அப்படிங்கிறது சடனாக ஒரு அவசர நிலையில் தேவைப்படலாம். ஸோ அவங்க ஒரு இடத்துல கடனாக எதிர்பார்க்கலாம், நண்பர்கள்கிட்டயோ அல்லது பேங்க்லேயோ இந்த மாதிரி இடத்துல கடனாக எதிர்பார்க்கும் பொழுது அந்த பணம் கிடைக்கிறதுக்கு தாமத நிலைகள், தடைகள் ஆகட்டும், இது எல்லாமே உருவாகும். ஸோ அந்த தடைகளை உடை தெரிந்து உங்களுக்கு தேவையான அந்த அவசர நிலை தேவைக்குண்டான பணம் எப்படி கிடைப்பது, அதற்குண்டான பரிகாரம் என்ன அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நான் சொல்ல வந்திருக்கேன். இப்போ ஒரு ஃபேமிலி இருக்காங்க, நடுத்தர குடும்பத்தில் இருக்காங்கன்னா மாதம் முதல் நாளே கணக்கிட்டு வச்சுருவாங்க. நோட்டில் பட்ஜெட் போட்டு இதுதான் இந்த மாதத்துக்கு உண்டான செலவுகள், இவ்வளவு செலவுகள் இருக்குது, இவ்வளவு வரவு இருக்குது அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி நம்ம எழுதி எழுதி வச்சு ஒரு பட்ஜெட் போட்டு நடத்துகின்ற குடும்பத்தில் திடீர்னு ஒரு மருத்துவ விரயங்கள் ஏற்படுது அல்லது தேவையில்லாமல் ஒரு செலவுகள் வருது, அது சுபகாரிய செலவே ஆகட்டும், திடீர்னு வருதுன்னா கையில் அதற்குண்டான பணம் இருக்காத பட்சத்தில் அவங்க கடன் வாங்கக்கூடிய நிலைகள் அப்படிங்கிறது அந்த இடத்துல அவங்களுக்கு உருவாகுது. ஸோ இந்த கடன் கிடைப்பதற்கும் சரி, தேவையில்லாத இந்த மருத்துவ விரயங்கள் கட்டுப்படுவதற்கும் சரி, என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு பார்த்தோன்னா, செவ்வாய்க்கிழமையில் மாலை 6 மணிக்கு மேலே தான் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். இந்த பரிகாரத்தை வேற எந்த கிழமையில செஞ்சிங்கனாலும் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ இதுக்கு முதல் நாளே பார்த்தோன்னா சுத்தமான ஒரு சொம்பு எடுத்துக்கோங்க. அதை சில்வர் சொம்பு, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் ஆகியிருக்கக்கூடாது. ஒன்று செம்பு சொம்பு அல்லது பித்தளை அல்லது ஐம்பொன் சொம்பு தாராளமாக பயன்படுத்தலாம். ஸோ அந்த சொம்பில் சுத்தமான தண்ணீர் நிரப்பிக்கோங்க. அதில் கொஞ்சமாக கல்லுப்பு போட்டுக்கோங்க. கல்லுப்பு இவ்வளோ தான் போடணுன்ற அளவெல்லாம் கிடையாது. உங்கள் கையளவும் போடலாம், 2 டீஸ்பூனும் போடலாம். அது உங்களுடைய விருப்பம், உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்து தான். அடுத்ததாக காய்ச்சாத சுத்தமான பசும்பாலில் ஒரு 5 சொட்டு விடுங்க. 5 சொட்டு அல்லது 1 டீஸ்பூன் பால் அந்த தண்ணீர்லையே ஊற்றிக்கோங்க. அடுத்ததாக நீங்கள் என்ன கலக்கணுன்னா தயிர். தயிருமே சரி ஒரு 5 சொட்டு அந்த தண்ணீரில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அல்லது 5 சொட்டுக்கு பதிலாக 1 டீஸ்பூன் தயிர் நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது கூடவே கோமியம். கோமியம் சிட்டியில் இருக்கவங்களுக்கெல்லாம் கிடைக்காதேம்மா, எங்கம்மா வாங்குறதுன்னு கேட்காதீங்க. நாட்டு மருந்து கடைகளில் பாட்டில் பாட்டிலாக சேல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க ஃப்ரெஷ்ஷாக. ஸோ இந்த கோமியம் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க அதே தண்ணீரை. இந்த தண்ணீரை இப்போ என்ன செய்யணும்? இது ஒரு புனித தீர்த்தமாக மாறிவிட்டதல்லவா? ஸோ இந்த தீர்த்தத்தை செவ்வாய்க்கிழமை மாலை 6 மணிக்கு மேலே பூஜை அறையில் வச்சு நான் சொன்ன பொருட்கள்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணியிருப்பீங்க. அடுத்தது இந்த தீர்த்தத்தை அப்படியே எடுத்துகிட்டு போய் வீட்டில் இருக்கக்கூடிய சுவர்களில், அதாவது உள்ளிருந்து வெளியே வர்ற மாதிரி நீங்கள் வந்து தெளிச்சுட்டே வரணும் வீட்டுக்குள்ளே. ஸோ அந்த மாதிரி தெளிக்கும்போது எக்காரணத்து கொண்டும் உங்கள் வீட்டின் தரையில் வந்து இந்த தண்ணீர் வந்து பற்றக்கூடாது. அது முக்கியமான ஒன்று. ஸோ அதே போல் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கதவுகளுக்கு பின்புறமும் இந்த தண்ணீரை வந்து தெளிக்கணும். தண்ணீரை வெறும் கையால் தெளிக்கக்கூடாது. இது ஒரு புனித தீர்த்தமாக கருதி நீங்கள் வந்து மாவிலையில் வந்து தாராளமாக இந்த தீர்த்தத்தை தெளிக்கலாம். ஸோ இந்த தீர்த்தத்தை அதே போல் நிலைவாசலில் இருக்கக்கூடிய, அதாவது தலைவாசல் கதவுன்னு சொல்லுவோம், அந்த கதவுக்கு பின்புறமும் வந்து தெளித்து விட்டுருங்க. ஸோ இந்த நிலைவாசலில் இருக்கக்கூடிய இரண்டு புறங்கள், அதாவது பாதமாக நினைத்து அந்த பாதத்தில் வந்து 2 அகல் விளக்கு போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றணும். ஸோ இந்த மாதிரி தீபம் ஏற்றி விட்டு பூஜை அறைக்குள்ளே வந்து அங்கே மகாலட்சுமி தாயார் ஃபோட்டோ முன்னாடி நின்று அங்கே ஒரு நெய் தீபம் அகல் விளக்கு இருந்தால் ஏற்றி தீபமானது ஏற்றிடணும். ஸோ இதுதான் வந்து ஒரு விளக்கேற்றும் முறையும் கூட. எப்பயுமே நிலைவாசலில் தீபம் ஏற்றின பிறகு தான் பூஜை அறையில் வந்து ஏற்றணும். ஸோ இந்த மாதிரி விளக்கேற்றி முடிச்சுட்டு என்ன சொல்கிறீங்கன்னா வந்து வாசனை மலர்கள் 3 மலர்களுக்கு மேலே வேறு மலர்கள் கிடைச்சதுன்னா ரொம்ப பரவாயில்ல. ஸோ மகாலட்சுமி தாயார் படத்துக்கு முன்னாடி நின்று தீபமேற்றி விட்டு கற்பூர தீபாரதனை காமிச்சிட்டு உங்களுக்கு என்ன தேவை இருக்குது அப்படிங்கிறத முன்வைங்க. கட்டாயம் அந்த தாயார் வந்து உங்களுக்கு அந்த தேவையை பூர்த்தி செஞ்சு கொடுப்பாங்க. இந்த பரிகாரத்தை வெறும் பரிகாரமாக நினச்சி செய்யாதீங்க, மனதார நம்பிக்கையோடு செய்யுங்க. உங்களுடைய அனைத்து வேண்டுதல்களும் சரி ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயன்படாமல் இருந்தாலும் சில சுச்சுவேஷனில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு பயன்படலாம், அல்லது உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு பயன்படலாம். அதனால தான் வந்து ஒவ்வொரு பதிவுலையுமே சரி எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். ஏதாவது ஒரு மூலையில் யாராவது கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற நோக்கத்தினால தான் ஒவ்வொரு வீடியோ பதிவுலையுமே ஷேர் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறது அதற்காக மட்டும்தான். சரி, இந்த பதிவு நான் இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.